பாஸ்கர், நீ படிச்சிருக்கிற படிப்புக்கு உனக்கு கிடைச்ச வேலை இதுதானா?
இல்ல கஸ்தூரி, நான் படிச்ச படிப்பு எனக்கு கொடுத்த தண்டனை இது.
அன்னைக்கு உங்க அம்மா கிட்ட பெரிய வேலை கிடைச்சிருக்கிறதா சொன்னியே, அது பொய் தானே?
நான் சாகிறது போதாதா? உண்மையை சொல்லி அவங்களையுமா சாகடிக்கணும்?
படிக்காம போயிட்டுமேன்னு முன்னெல்லாம் அடிக்கடி நான் வருத்தப்படுவேன். இப்போ உன்னை பார்க்கும்போதுதான் படிக்கிறதுக்கு நேரத்தை வீணாக்காம இருந்தது எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனம்னு தெரியுது.
கஸ்தூரி, நான் இப்படி ரிக்ஷா ஓட்டி பழச்சிக்கிட்டு இருக்கேன்னு மறந்து கூட எங்க அம்மா கிட்ட சொல்லிடாத.
ஏன்?
ஏதோ பெரிய ஆபீசரா நான் வரப்போறேங்கிற நம்பிக்கையில எங்க அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. இந்த கோலத்துல அவங்க என்ன பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட உயிரோட இருக்க மாட்டாங்க. என் படிப்பு தான் அவங்கள சந்தோஷமா வாழ வைக்கல. அட்லீஸ்ட் இந்த பொய்யாவது அவங்கள சந்தோஷப்படுத்தட்டும்.
அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்போ ரொம்ப கெட்டு.
எவ்வளவு தைரியம் இருந்தா காக்கி சட்டை போட்டுக்கணும் ஒருத்தன் வரானேன்றது கூட தெரியாம தண்ணி அடிச்சுட்டு என் மேலேயே முட்டி இருப்ப நீ.
நல்ல கதையா ஓட்ட ஓட்டசல் வண்டி கொண்டாந்து என் மேல டாஷ் அடிச்சுட்டு இப்ப என்னைய சொல்றியா நீ?
டாய், ஏதாவது எதிர்த்து பேசுன உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
உள்ளவா? இப்ப பாக்கலாம் யார் உள்ள போறது. சைக்கிளுக்கு லைட் எங்க பாக்குது?
இதோ இருக்குதா என்ன பெல்லு? இதோ இருக்குதா?
பெல்லு யாரு கேட்டா லைட் எங்க அதான் கேக்குறான். இப்ப கோர்ட்ல கேக்குறான் லைட் எங்க.
லைட்டா இங்கதானே இருந்தது, எங்க போச்சு?
ஆ தேடி வா, ஸ்டேஷனுக்கு வா, இன்ஸ்பெக்டர் கையில சொல்லு, எல்லாம் சொல்லு வா.
என்னைய ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறியா?
இன்ஸ்பெக்டர் சார் வரோம்
என்னைய ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறியா நீ? வா, உன்னை கம்பிக்கு பின்னாடி வச்சு மூஞ்ச பேத்தாத்தான் நான் யாருன்னு தெரிஞ்சுக்குவேன். வா நீனா உள்ள வா நீ, உன்னை எல்லாம் உள்ள பேசிக்கிறேன்.
வா நீ.
டக் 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 விட்டா ஓடிடுவான் சோ மாறி.
யோ, என்ன அது கலாட்டா?
எழுந்துடுறா, எழுந்து நில்லு.
ஐயோ அவர் பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் எதிரில எல்லாம் போய் நீ நிக்காதடான்னு எனக்கு சொல்லிக்கிறாங்க. நீ பேச.
சார், இவன் தாறுமாறா தண்ணி போட்டு ஓவரா எல்லாரும் மேலேயும் மோதிக்கிட்டு இருக்கான் சார்.
ஐயோ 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 சாரி, நான் குடிச்சிட்டு யார் மேல எல்லாம் மோதிக்கிறேன்னா, எதனா தகராறு புடிச்சுக்கிறேன்னா, புகார் எதனா இருக்குதா, எவனாவது சாட்சிக்கிறானா கேளு கேளு.
என்னையா அவன் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
அதனால பதில் சொல்லவே முடியாது சார், சொல்ல முடியாது. அதான் முயிக்கிறான் பாரு. இந்த ஆள் கையில ஒரு சைக்கிள் இருக்குது சார். அதுல என்ன மேட்டர்னா, அந்த சைக்கிள்ல பெல் இருக்குது, அடிக்காது. பிரேக் இருக்குது, பிடிக்காது. சைக்கிள்ல லைட் மாட்டுற வடங்குது, ஆனா லைட் கிடையாது. சுருக்கமா சொல்ல போனா சார், அல்லவன் பஸ் மாதிரி வண்டி வச்சுக்கிறாரு. அதை வச்சு நீ என் மேல கொண்டாந்து டேஷ் அடிச்சுட்டு இங்க வந்து என்ன கதை அழகிறான் பாத்தியா இவன்.
ஏயா, நம்ம டிபார்ட்மெண்ட் பேரை கெடுக்கிறதுக்குன்னு நீ போலீஸ் வேலையில சந்தியா?
ஐயோ, அப்படி சொல்லக்கூடாது சார். இந்த ஆள் சேர்றதுக்கு முன்னாலேயே டிபார்ட்மெண்ட் பேர் கெட்டு போச்சு சார். சார், நீ இந்த ஆள் புத்தி சொல்லு சார். நான் சொன்னாக சோமாரி சோமாரி சோமாரின்றான் சார்.
இந்த ஆளுக்கு மட்டும் சொன்னா போதுமா? நீ மட்டும் என்ன ஒழுங்கு? இப்படி அடிக்கடி குடிச்சுக்கிட்டு இருக்கியே, உன் பொண்ணு பிள்ளைகளை யார் காப்பாத்துவா?
நான் குடிக்காம இருந்தா மட்டும் என் பிள்ளைங்களை யாரு காப்பாத்த போறாங்க? நான் குடிக்கிறதுனால சாராயம் சேல்ஸ் ஆகுது, சாராய கடையில பச்சவனுக்கெல்லாம் வேலை தர போறாங்களாம். அதுக்காக தான் சார் நான் குடிக்கிறேன். ஆ
இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? பெத்த பிள்ளைங்க கூலி வேலை செஞ்சு கஷ்டப்படுறாங்க, பொறுப்பு வேணையா?
சார், நீ சொல்லிட்ட இல்ல சார், குடிக்கிறது இல்லை சார். சத்தியமா இனிமே குடிக்கிறது இல்லை சார். இன்னும் ஆனாலும் சார் தான்.
டேய், இன்ஸ்பெக்டர் கிட்ட என்ன சொன்ன?
நீ எவனாவது தெருவில் சைக்கிள்ல எதனா லைட்டு பெல் இல்லாம போனான்னா ஒண்ணுத்துக்கு அஞ்சு அஞ்சு ரூபாய் ரேட் போட்டு வச்சுக்கிறல்ல, அந்த மாதிரி எனக்கு நீ பிரேக் பிடிக்காததுக்கு ஒரு நூறு மில்லி, லைட் இல்லாததுக்கு ஒரு நூறு மில்லி, பெல் அடிக்காததுக்கு ஒரு நூறு மில்லி கொடுத்துருந்தியா நான் நான் பாட்டுக்கு கம்முன்னு போயிருப்பேன். இல்ல ஒன்னு சொல்லவா, உனக்கு புத்தி இல்லை, பொயக தெரியல, உனக்கு இந்த ஜென்மத்துல ப்ரமோஷன் கிடையாது,
டேய், பின்னிடுவேன்.
அடுத்த ஜென்மத்திலையும் கிடையாது.
கான்ஸ்டபிள்.
இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு, வந்து கவனிச்சுக்கிறேன்.
என்ன ஜோக்கு பாத்தியாடா இது? ஒரு சைட்ல பார்த்தாக்கா அரசாங்கமே சாராய கடை நடத்துது, இன்னொரு சைட்ல பார்த்தாக்கா குடி குடியை கெடுக்கும்னு பிரச்சாரமும் பண்ணுது. ஒரே அரசாங்கம் ரெண்டையும் பண்ணுது. இதுல எதை நான் எடுத்துக்கிறது?